வெல்லும் ஜனநாயகம் மாநாடு குறித்து ஜூம் இணைப்பிலே நான் இன்றைக்கு உரையாற்ற இருக்கிறேன். தோழர்கள் இங்கே அவரவர் வலிமைக்கு ஏற்ப நிதி தர இருக்கிறார்கள். மாநாட்டுக்கு 1000, 2000, 5000, 10,000 என்று தங்களால் இயன்ற அளவுக்கான நிதியை கட்சி மாநாட்டுக்கென்று வழங்க இருக்கிறார்கள். அவ்வாறு வழங்கக்கூடியவர்களுக்கு வணிகரணியின் சார்பிலே பாராட்டி சான்றிதழும் வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறார் நம்முடைய இலைக்கடை செல்வராஜ் அவர்கள். வரவேற்கக்கூடிய ஒரு முயற்சி. தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய வணிகரணி பொறுப்பாளர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் பொறுப்புகளிலே இருந்து பணியாற்றி வருகிறார்கள். மாவட்ட நிர்வாகிகளாக, மாநில நிர்வாகிகளாக ஒவ்வொருவரும் மாநாட்டுக்கு தங்களின் பங்களிப்பு என்று ஒரு நிதியை தர வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தவும் ஊக்கப்படுத்தவும் ஏதுவாக இந்த நிகழ்வு அமைய இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம். ஆனால் இந்த நிகழ்ச்சியின் மூலம் வணிகரணியை சார்ந்த பிற துணைநிலை அமைப்புகளை சார்ந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் ஒரு மெசேஜ் நாமும் தர வேண்டும் என்ற எண்ணம், உந்துதல் அவர்களுக்கு ஏற்படுத்துவதாக இந்த நிகழ்வு அமையும். அண்மையிலே நான் முகநூல் நேரலையிலே பேசுகிற போது ஒன்றை சொல்லியிருந்தேன். கட்சியில் மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் மாநாட்டுக்கு நிதி தர வேண்டும் என்று பலரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் யாரும் மாநாட்டு செலவை ஈடு செய்வதற்கு நமக்கும் பங்குண்டு என்று கருதவில்லை போலும். அவ்வாறு இருக்கக்கூடாது. ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற நிதியை தர வேண்டும். அதற்கென்று QR code என்கிற குறியீடு ஒன்றை நாம் வங்கியின் மூலம் ஏற்பாடு செய்து சமூக ஊடகங்களில் பதிவிட்டு வருகிறோம். ஆங்காங்கே இருந்த இடத்திலிருந்தே கட்சியின் வங்கி கணக்கிலே உங்களால் நிதி செலுத்த முடியும். 1 ரூபாயிலிருந்து லட்சம் ரூபாய் வரையிலும் அந்த QR கோடை ஸ்கேன் செய்து செல்போன் மூலமாகவே நிதியை சில நொடிகளில் அனுப்பிவிட முடியும். லட்சக்கணக்கான தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் நமது இயக்கத்திலே இருக்கிறீர்கள். நாம் ஏன் மற்றவரிடம் போய் மாநாட்டுக்கு உதவுங்கள் என்று கேட்க வேண்டும்? நாமே ஒருவருக்கொருவர் மனம் வந்து கட்சிக்கு நிதி வழங்குவது என்று முடிவெடுத்தால் இதுபோல பல மாநாடுகளை நம்மால் நடத்த முடியும். யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய தேவையில்லை. இந்த அரங்கத்தை இன்னும் முடிக்கவில்லை. மேலே ஒரு கூட்ட அரங்கு, மீட்டிங் ஹால், கீழே கட்சி அலுவலகங்களுக்கான அறைகள் என இதை முடிக்க வேண்டும். 10% தான் வேலை முடிந்திருக்கிறது. அதற்கு மேல் வேலை செய்ய முடியாமல் பல மாதங்களாக அப்படியே தேங்கி கிடக்கிறது. வருகிற தோழர்கள் ஒவ்வொருவரிடத்திலும் நான் சொல்லுகிறேன், கட்சிக்கென்று நான் எங்கே போய் கையை ஏந்துவது? இது போன்ற பணிகளை செய்து முடிப்பதற்கு யாரிடம் போய் நாம் நிற்க முடியும்? நமக்கான இடம் இது, நமக்கான அரங்கம் இது, நம்மாலான பங்களிப்பை நாம் செலுத்துவோம் என்று ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்க வேண்டாமா, சிந்திக்க வேண்டாமா என்று நேரிலே பார்க்கிற போதும் சொல்லியிருக்கிறேன். முகநூல் நேரலைகளிலும் பேசியிருக்கிறேன். இதுபோல நிகழ்வுகளிலும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பதிவு செய்து வருகிறேன். எந்த பொறுப்பிலும் இல்லாத சாதாரண தொண்டர்கள் நான் பேசுவதற்கு மதிப்பு கொடுத்து உடனே அவர்களால் இயன்ற தொகையை வழங்குகிறார்கள். கட்சியிலே முன்னணி பொறுப்பிலே இருக்கிற தோழர்கள், அதிகாரம் வாய்ந்த பொறுப்பிலே இருக்கிற தோழர்கள், அந்த பொறுப்பின் மூலம் சமூகத்தில் தமக்கென்று ஒரு மதிப்பை உருவாக்கி கொண்டிருக்கிற தோழர்கள், நான் யாருக்கோ சொல்லுகிறேன் என்பதைப் போல கண்டும் காணாமல் போகிறீர்களே, என் சொல்லுக்கு உடனடியான ஒரு மதிப்பை அளிக்க முன்வருவதில்லையே, கட்சிக்கு நிதி வழங்க தயாராக இல்லையே என்றெல்லாம் நான் வருத்தப்பட்டு பல நிகழ்வுகளில் பேசியிருக்கிறேன். இந்த மாநாட்டுக்கு பல லட்சங்கள் என்பதை தாண்டி அதைவிட கூடுதலாக பல மடங்கு செலவு செய்ய வேண்டிய அளவுக்கு சிறப்பான செயல் திட்டங்களை நாம் வரையறுத்திருக்கிறோம். மிக பிரமாண்டமான மேடை அமைத்து, வரவேற்பு வளைவுகளை அமைத்து, ஆயிரக்கணக்கான விளக்கொளிகளை அமைத்து, மாநாட்டு திடல் பார்க்கிற அனைவரையும் ஈர்க்கும் வகையிலே, வியக்கும் வகையிலே உருவாக்குவதற்கான செயல் திட்டங்களை நாம் வகுத்து வைத்திருக்கிறோம். ஏராளமான செலவு. கட்சியிலிருந்து அதை எப்படி நாம் ஈடு செய்வது, செலவை சமாளிப்பது? நம்மை போன்ற இயக்கங்கள் வளருவதை பெரிய அளவிலே யாரும் வரவேற்க மாட்டார்கள், ஊக்கப்படுத்த மாட்டார்கள். 10 ஆண்டு காலம் தேர்தல் புறக்கணிப்பு அரசியலை செய்தோம். அப்போது நாம் யாரிடத்திலும் போய் எந்த நன்கொடையும் கேட்டதில்லை. மாதா மாதம் நான் அரசு ஊழியராக இருந்தபோது வாங்கிய சம்பளத்தை கொண்டே என் பயணச் செலவுகளை பார்த்து கொண்டேன். அவ்வப்போது தேவைப்படுகிற சுவரொட்டிகளை அடித்து சம்பளத்தை வாங்கி அந்த கடன் பாக்கிகளை செலுத்தி வருவேன். கோவையிலும் வாடகைக்கு அறை, மதுரையிலும் வாடகைக்கு இல்லம். நான் தனி ஒரு ஆள்தான். கோவையில் பணியாற்றி கொண்டிருந்த போது ஒரே ஒரு அறையில் இன்னொருவரோடு சேர்ந்து தங்கினால் கூட எனக்கு சில ஆயிரங்கள் தான் செலவாகும். அங்கேயும் ஒரு அறை வாடகைக்கு எடுத்தேன். மதுரையிலே எனக்கு வேலை இல்லை, அரசு பணி இல்லை. ஆனாலும் அங்கே எடுத்திருந்த வாடகை வீட்டை நான் தொடர்ந்து கட்சி பணிக்காகவே வைத்து கொண்டேன். வருடக்கணக்கிலே அந்த வீட்டிற்கு வருகிற அனைவருக்கும் அங்கேயே உணவு, மளிகை கடைகளில் அரிசி, காய்கறி, பருப்பு, எண்ணெய், உப்பு போன்ற பொருள்களை என் பெயரை சொல்லி யார் வேண்டுமானாலும் போய் வாங்கி கொள்ளலாம். அங்கேயே அவர்கள் சமைத்து சாப்பிட்டு விட்டு அங்கேயே தங்கலாம். சனி ஞாயிறுகளில் மட்டும் நான் கோவையிலிருந்து மதுரைக்கு வருவேன். அந்த 2 நாட்களும் பகல் இரவு என்று பாராமல் ஏராளமான நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்பேன். அப்போதும் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட தூங்க முடியாது. அப்படி 2 இடத்திலே வாடகை வீடு, 2 இடங்களிலே உணவுக்கான செலவு, 2 இடங்களிலே இப்படி ஏராளமான தோழர்களை சந்திப்பது என்கிற செலவு, இவற்றையெல்லாம் அன்றைக்கு யாரிடமும் போய் எனக்கு இவ்வளவு செலவு இருக்கிறது, எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்க வாய்ப்பே இல்லை, கேட்டதும் இல்லை. அதையெல்லாம் நான் என்னுடைய சம்பளத்திலேயே பார்த்து கொண்டேன். அப்படி பல வருடங்கள் ஓடின, 10 ஆண்டுகள் கடந்து போயின. இப்படி நான் கட்சிக்காக பொது பணிகளுக்காக செலவழிக்கிறேன் என்பதை அறிந்து கொண்ட நண்பர், கட்சி தோழர் ஒருவர், மாதவன் என்பவர், அங்கனூருக்கு போய் அங்குள்ள நிலைமையை பார்த்தவர் எனக்கே தெரியாமல் மாதம் 100 ரூபாய் எம்மோ அனுப்பி கொண்டிருந்தார் என் தந்தைக்கு. நான் சம்பளம் வாங்கி அதை கட்சி செலவுக்கு முழுமையாக பயன்படுத்திய நிலையில் குடும்பத்தினருக்கு அனுப்ப இயலவில்லை என்பதை அறிந்து கொண்ட அவர் எனக்கே தெரியாமல் மாதம் 100 ரூபாய் அவர் அப்பாவின் பெயருக்கு அனுப்பி கொண்டிருந்தார். ஒரு முறை மதுரைக்கு வந்தபோது அவர் சொல்லித்தான் எனக்கு தெரியும், யாரோ ஒரு தம்பி மாதவன் என்பவர் எனக்கு மாதம் 100 ரூபாய் எம்மோ அனுப்புகிறார். அதிலே பல செய்திகள் அடங்கியிருக்கின்றன. யாரோ ஒருவர் அனுப்புகிறார், நீ அனுப்புவதில்லை. அந்த தம்பிக்கு அக்கறை இருக்கிறது, உனக்கு அக்கறை இல்லை என்ற ஒரு செய்தி. அடுத்து இப்படி ஒரு தம்பி பொறுப்பாக உனக்காக எனக்காக அனுப்புகிறார், அவருக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற இன்னொரு செய்தி. இப்படித்தான் அந்த 10 ஆண்டுகள் உருண்டோடின. ஒரு நபரிடத்தில் கூட நாம் போய் அப்போது நன்கொடை கேட்க முடியாது. கேட்டாலும் தருவதற்கு தயாராக யாரும் இல்லை. SC/ST association அரசு துறைகளில் பணியாற்றக்கூடிய அந்த நண்பர்களை போய் பார்த்து ஒரு முறை சிறுத்தைகள் அணிவகுப்பு நிகழ்ச்சிக்காக நன்கொடை கேட்க போனோம். நன்கொடை புத்தகங்களை எடுத்துக்கொண்டு அந்த அலுவலகத்தை, அந்த சங்கத்தை சார்ந்த தோழர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக என்னோடு விவாதித்தார்கள். ஏராளமான கேள்விகளை கேட்டார்கள். அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொன்னேன். நானும் ஒரு அரசு ஊழியர் தான். சொல்லி முடித்த பிறகு நன்கொடை புத்தகத்தை நீட்டினேன். அந்த நன்கொடை புத்தகத்தை வாங்கி கொண்ட அந்த தோழர்கள் அதில் எழுதிய நன்கொடை எவ்வளவு தெரியுமா? வெறும் 100 ரூபாய். அன்றைக்கு அவ்வளவுதான் SC/ST association மூலமாக நம்மால் நிதியை பெற முடியும் என்கிற நிலை இருந்தது. நான் சொல்லுவது 90களின் தொடக்கத்திலே. அதன் பிறகு எந்த SC/ST அசோசியேஷனையும் சங்கத்தையும் போய் பார்ப்பதில்லை என்ற முடிவை நான் எடுத்தேன். யாரிடமும் போய் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, கையேந்த வேண்டிய அவசியமில்லை என்று முடிவெடுத்தேன். சுவரொட்டி அச்சடிக்கிற அச்சகத்திலே பாக்கி, துண்டறிக்கைகள் அடிக்கிற இடத்திலே பாக்கி, மளிகை கடைகளிலே பாக்கி, உணவு விடுதிகளிலே இட்லி போடுகிற ஆயாவிடத்திலே பாக்கி, அவ்வப்போது சம்பளம் வாங்கி சம்பளம் வாங்கித்தான் அவற்றையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கடனடைத்து வந்தேன். இப்படிதான் அந்த 10 ஆண்டுகள் கடந்து போயின, கழிந்தன. தேர்தல் அரசியலுக்கு வந்த பிறகு தேர்தல்களை சந்திக்கிற நெருக்கடிகளை நாம் எதிர்கொண்ட நிலையில் நமக்கு யாரும் அறிமுகம் இல்லை, தொழிலதிபர்கள் யாரையும் தெரியாது, பெரு வணிகர்கள் யாரையும் தெரியாது, கான்ட்ராக்டர்ஸ் இந்த நாள் வரை கூட எனக்கு எந்த கான்ட்ராக்டரும் தொடர்பு கிடையாது. 2 முறை நான் எம்பி ஆகிவிட்டேன். எனது தொகுதியில் வேலை செய்யக்கூடிய ஒரு கான்ட்ராக்டரை கூட எனக்கு தெரியாது. நான் யாரையும் அப்படி தொடர்பு வைத்துக் கொண்டதில்லை, போய் பார்த்ததும் இல்லை, பேசியதும் இல்லை. ஆனால் தேர்தல் அரசியலில் நமக்கு இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய வேண்டியது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. எத்தனை பேரணிகள், எத்தனை மாநாடுகள், எத்தனை பொதுக்கூட்டங்கள், எத்தனை எத்தனை கருத்தரங்குகள், இதற்கிடையிலே அவ்வப்போது சாதிய படுகொலைகள். யாரோ எந்த கட்சியோ ஒருவன் சாதி வெறியரால் படுகொலை செய்யப்பட்டால் அவர்களை போய் பார்க்கிற போது வெறுங்கையோடு பார்ப்பதில்லை. அப்போதே திட்டக்குடி சண்முகம் தொலார் ரமேஷ் குடும்பத்திற்கு தலா 10,000 கொடுத்தோம். நம்முடைய சக்திக்கு தலா 10,000 தான் அப்போது நம்மால் கொடுக்க முடிந்தது. அதன் பிறகு படுகொலை செய்யப்பட்ட பலருக்கு தலா 25,000 கொடுத்தோம். அதன் பிறகு அதுபோன்ற பாதிப்புகளுக்கு உள்ளாகக்கூடிய படுகொலையான குடும்பங்களுக்கு தலா 50,000 தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் நான் செல்கிறேனோ அங்கெல்லாம் அதை வழங்குவதை ஒரு கடமையாக கொண்டு செயல்பட்டோம். தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திராவிலே படுகொலை செய்யப்பட்ட dalit குடும்பத்தினருக்கும் நாம் 1 லட்சம் போய் கொடுத்து விட்டு வந்தோம். அப்படி 1-2 நிகழ்வு. பொன்னேரி என்ற ஒரு ஊர், பொன்னூர் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கேயும் ஒரு dalit இளைஞர் படுகொலை செய்யப்பட்டார். அங்கே உள்ள சிறுத்தைகளிடம் உடனே திரட்டி நிதியை அந்த மேடையிலே 3 லட்சமோ 2 லட்சமோ கொடுத்து விட்டு வந்தேன். தமிழ்நாட்டில் அப்படி பல படுகொலைகள் மேடையில் நின்று மேடையிலேயே நம்முடைய தோழர்களிடத்திலே வசூல் செய்து லட்சக்கணக்கிலே திரட்டி கொடுத்திருக்கிறோம். 2.5 லட்சம், 3.5 லட்சம் எவ்வளவு வசூலாகிறதோ அவ்வளவு அப்படியே மேடையிலே கொடுத்திருக்கிறோம். கட்சி வங்கி கணக்கில் பணம் கிடையாது, கட்சிக்கு நிரந்தர வருமானம் கிடையாது. ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கே பாடாய்ப்படுகிறோம். லட்சக்கணக்கான குடும்பங்களை கொண்ட ஒரு அமைப்பு தான் கட்சி. ஒரு நாளைக்கு 500 பேர் வருகிறார்கள். அதில் குறைந்தது 10-15 பேர் பொருளுதவி கேட்டு வருகிறார்கள், பண உதவி கேட்டு வருகிறார்கள். இல்லை என்று சொல்ல முடியாது. பேருந்து கட்டணத்திற்காகவும் பணம் கேட்டு வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நான் ரொம்ப தூரத்தில் இருந்து வந்துட்டேன், கையில் காசு இல்லை, எனக்கு ட்ரெயினுக்கு காசு, டிக்கெட் எடுக்கணும், காசு கொடுங்க, பஸ்ஸுக்கு காசு கொடுங்க. பிற கட்சி தலைவர்களுக்கு போகிறவர்கள் பணம் கொடுத்து விட்டுத்தான் வருகிறார்கள். இங்கே வருகிறவர்கள் பணம் கேட்டு வருகிறார்கள். இங்கே கூட இருக்கிறவனே ஆள் பிடிச்சிட்டு வரான், வந்து அண்ணன்ட்ட கேளுங்க, போய் சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிறவர்கள் யாரும் அண்ணங்கையில் வந்து கட்சிக்கு நிதி கொடுங்கன்னு ஆள் பிடிச்சிட்டு வந்ததே கிடையாது. 2 பேரை அழைச்சிட்டு வந்து அவர் ஒரு கான்ட்ராக்டராக இருக்கார், ஒரு வணிகராக இருக்கிறாரு, ஒரு தொழிலதிபராக இருக்கிறாரு, வாங்க அண்ணனை போய் பார்த்து வரோம், கட்சிக்காக தினம் நிறைய செலவாகுது, ஒரு 10,000 கொடுங்க அல்லது 1 லட்சம் கொடுங்க அப்படின்னு இருக்க என் சுற்றி நிற்கிறதுல ஒரு ஆள் கூட கிடையாது. அப்படி புதுசு புதுசாக ஆளை பிடிச்சிட்டு வந்து போய் அண்ணனை கேளுங்க, வெளிநாட்டுக்கு போகணும் பணம் கேளுங்க, ஹாஸ்பிட்டலில் ஃபீஸ் கட்டணும் பணம் கேளுங்க. அவ்வளவு பொருளாதார நெருக்கடி எதிர்கொள்ள வேண்டிய நிலை. இதையெல்லாம் தாண்டி நமக்கு இருக்கிற நன்மதிப்பை பயன்படுத்தி விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரின் உதவியோடு பல தேர்தல்களை சந்தித்திருக்கிறோம். உங்கள் உதவியோடு அல்லது உங்களிடம் நான் என்னுடைய பிறந்த நாளை பயன்படுத்தி பொன்விழாவை பொன்விழாவாக கொண்டாட வேண்டும், உண்மையிலேயே பொற்காசுகளை திரட்டுகிற விழாவாக கொண்டாட வேண்டும். எனக்கு திருமணம் நடந்தால் நீங்கள் ஏதேனும் எனக்கு செய்யத்தானே செய்வீர்கள். அப்படி நினைத்து கொண்டு ஆளுக்கு கால் பவுனோ அரை பவுனோ 1 கிராமோ 2 கிராமோ நிதி தாருங்கள் என்று நான் கேட்டு அதன் அடிப்படையிலே எனக்கு தெரிந்து தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு dalit இயக்கத்தின் தலைவருக்கு அவ்வளவு பொற்காசுகளை யாரும் இதுவரையில் தந்திருக்க முடியாது என்கிற அளவுக்கு 25 கிலோ பொற்காசுகளை, அதில் எவ்வளவோ பொறுப்பாளர்கள் பூரா அதில் என்னென்னவோ செய்து விட்டார்கள். 10 பேர் சேர்ந்து 1 கிராம், 20 பேர் சேர்ந்து 2 கிராம், சாதாரண தொண்டர்கள் முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லாம் அண்ணனுக்கு தர வேண்டும் என்று வசூலித்தவர்கள் 10% கூட கொண்டு தரவில்லை என்கிற புகார்கள் உண்டு, நிறைய புகார்கள் உண்டு. அதையெல்லாம் தாண்டி அவ்வளவு வந்தது. அதை முழுமையாக அப்படியே 1 கிராம் கூட அதை தவறாக பயன்படுத்தாமல் அதை வங்கி கணக்கிலே போட்டு அதை நாம் பணமாக மாற்றி அதிலே உருவானது தான் வெளிச்சம் தொலைக்காட்சி. அப்படி ஒரு அசட்டை நாம் உருவாக்கினோம். யோசித்து பாருங்கள், வேற யார்ட்டையாவது போயிட்டு நான் வெளிச்சம் தொலைக்காட்சி தொடங்கணும், எனக்கு ஒரு 2 கோடி ரூபா பணம் கொடுனா கொடுப்பாங்களா? ஆனால் நாம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கிராம் போட்டதனால் ஒரு தொலைக்காட்சி நம்மால் தொடங்க முடிந்ததா இல்லையா? இதுதான் சாதனை, இதுதான் சாதனை. நமக்கென்று ஒரு தமிழ்மண் பத்திரிகை, நமக்கென்று வெளிச்சம் என்று ஒரு தொலைக்காட்சி, நமக்கென்று ஒரு கட்சி அலுவலகம், நமக்கென்று ஒரு டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் வேளச்சேரியில். எந்த தனிநபரிடத்திலும் பெரிய தொழிலதிபரிடத்திலும் நாம் கையேந்தி இதை சாதிக்கவில்லை. அவ்வப்போது நீங்கள் நான் வேண்டுகோள் விடுக்கிற போது தருகிற தொகையை வைத்து இதை சாதித்தோம். இப்போது மணிவிழாவுக்கு அப்படி நாம் ஏற்பாடுகளை செய்தோம். ஆனால் அதை முழுமையாக நம்மால் நடத்தி செல்ல முடியவில்லை. சில மாவட்டங்களில் மட்டும்தான் பொற்காசுகள் திரட்டுகிற விழா நடந்தது. பெரும்பான்மையான மாவட்டங்களில் அந்த விழாவையே நடத்த முடியாமல் போய்விட்டது.
இப்போது நாம் எதிர்கொள்ள இருப்பது மிகப்பெரிய தேர்தல். இதற்கிடையிலே நாம் நடத்தவிருப்பது மாபெரும் மாநாடு, அரசியல் எழுச்சி மாநாடு. தாய்மண் என்கிற பெயரில் ஒரு அறக்கட்டளையை நான் உருவாக்கிய போது ஒரு துண்டறிக்கையை வெளியிட்டேன். அந்த துண்டறிக்கையிலே ஒரு அமைப்பு வலுப்பெறுவதற்கு என்னென்ன அடிப்படை வசதிகள் தேவை என்பதை குறிப்பிட்டிருந்தேன். நமக்கென்று ஊடக வசதி வேண்டும், நமக்கென்று போக்குவரத்து வசதி வேண்டும், நமக்கென்று ஊடக வசதி என்றால் தொலைக்காட்சி, நாளேடு, வார ஏடு போன்ற இதழ்களை, தொலைக்காட்சி ஆகியவற்றை நாம் உருவாக்க வேண்டும் என்பதையெல்லாம் விரிவாக விளக்கி எழுதியிருப்பேன். இதையெல்லாம் சாதிப்பதற்கு நமக்கு ஒரு அறக்கட்டளை தேவைப்படுகிறது. அந்த அறக்கட்டளையில் நாம் நிதியை சேர்த்து அதன் மூலம்தான் இதையெல்லாம் பெருக்க முடியும். நமக்குன்னு வண்டி வாகனம் வேணும். எல்லா நேரங்களிலும் பேருந்தில் பயணிக்க முடியாது, அரசு பேருந்துகளில் போக முடியாது, அல்லது வாடகை வண்டிகளில் போக முடியாது. கட்சிக்கென்று வண்டி வாகனங்கள் இருக்க வேண்டும். தலைமை அலுவலக வசதி வேண்டும். அலுவலக வசதி முதல் வசதி, அலுவலக வசதி. ஒரு கட்சி இருக்குன்னா தலைமை அலுவலகம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கணும். ஹெட் குவார்ட்டரில் ஒரு தலைமை அலுவலகம் இருக்கணும். காங்கிரஸ்னா காமராஜர் அரங்கம் இருக்குது, சத்தியமூர்த்தி பவன் இருக்குது. திமுகன்னா அண்ணா அறிவாலயம் இருக்கிறது. அண்ணா திமுகவுக்கு அதே போல மயிலாப்பூர் பகுதியிலே தலைமை அலுவலகம் இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு டி நகரிலே மிக பிரமாண்டமான அலுவலகங்கள் இருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சிக்கு சிபிஎம் அலுவலகத்து பக்கத்திலேயே ஒரு பெரிய அலுவலகம் இருக்கிறது, தலைமை அலுவலகம் இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எந்த மாவட்டத்திற்கு போனாலும் அலுவலகம் உண்டு, மாவட்ட அலுவலகம் உண்டு. இதெல்லாம் அவங்க தொண்டர்களின் லெவியிலிருந்து வருவது. இப்போ லெவி என்கிற முறை மூலமாக நாம் நிதியை திரட்ட வேண்டும். லெவின்னா மாதந்தோறும் நான் என் பார்ட்டிக்காக அது என்ன செலவாச்சுங்கிற கணக்கு பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நான் இந்த கட்சியை நேசிக்கிறேன். மாதம் 500 ரூபாய் நான் தரேன், மாதம் 1000 ரூபாய் தரேன். இந்த கட்சியால் நமக்கு ஒரு தலைநிமிர்வு ஏற்பட்டிருக்கா இல்லையா? அந்த உணர்வோடு தொண்டர்கள் தருவது. அப்படி தான் கம்யூனிஸ்ட் கட்சியை தராங்க. தொழிற்சங்கங்களின் மூலமாக, வணிகரணியின் மூலமாக அவர்கள் ஆட்கள் ரெகுலராக ஒரு நாள் பாக்கியில் ஆளை பார்க்குற நேரத்தில் மட்டும் ஒரு 500 ரூபா கொடுத்துட்டு போகிறதில்ல, அக்கௌண்ட் நம்பரை வாங்கி ரெகுலராக போடுறது. அப்படிப்பட்ட வசதிகளை எல்லாம் நாம் உருவாக்கி கொண்டால்தான் தாக்கு பிடிச்சி நிற்க முடியும் களத்தில், தாக்கு பிடிச்சி நிற்க முடியும் களத்தில்.
1 லட்சம் பேர் 100 ரூபா போட்டால் 1 கோடி ரூபாய். நீ போட போகிறது ஒரு 100 ரூபாய் தான். கட்சியில் பல லட்சம் பேர் கணக்கிட்டால் பல 10 லட்சங்கள். ஒரு 10 ரூபாய் பணம் கொடுத்தே 17 லட்சம் பேர் உறுப்பினராக தங்களை பதிவு செய்தார்கள். 1.75 கோடி. 10 ரூபா ஒரு ஆள், 17 லட்சம் பேர். நம்ம மெம்பர்ஷிப் டிரைவ் எடுத்தப்போ 1.75 கோடி வெறும் 10 ரூபா செலுத்தினாங்க. அவங்களே 100 ரூபா செலுத்திருந்துன்னா எவ்வளோ ஆயிருக்கும் பாருங்க. சிறுதுளி பெருவெள்ளம். வணிகரணியில் நூற்றுக்கணக்கான தோழர்கள் பொறுப்புகளில் இருக்கிறீர்கள். இன்றைக்கி ஒரு நாள் வந்து ஆளுக்கு 5000 10,000 கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தால் மட்டும் போதாது. அதை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ஆனால் உங்களுக்குள் ஒரு உறுதியை நீங்கள் எடுக்க வேண்டும். இப்போ ஒரு QR code கொடுத்துட்டேன், இந்த மாநாட்டுக்குன்னு இல்லை, எப்போல்லாம் மனசில் தோணுதோ அப்போல்லாம் உங்களால் முடிஞ்சது. பொங்கல் நேரத்தில் போடலாம், நியூ இயருக்கு போடலாம். ஒரு வருமானம் வருது, நான் ஒரு தொழில் செஞ்சேன், எனக்கு இவ்வளோ லாபம் வந்திருக்கு, அதில் நான் வந்து ஒரு 1000 ரூபாய் இப்போ இந்த அக்கௌண்ட்டில் போடுறேன், ஒரு 2000 ரூபாய் இந்த அக்கௌண்ட்டில் போடுறேன், ஒரு 5000 ரூபாய் போடுறேன், அல்லது மாதம் நான் அதிகம் வேண்டாம் வெறும் 500 ரூபா போடுறேன். இன்றைக்கி 500 ரூபாங்கிறது 5 ரூபா மாதிரி, 500 ரூபாங்கிறது 5 ரூபா மாதிரி. இந்த கட்சியால் நாம் எப்படி பொருளாதாரத்தை வளப்படுத்திக் கொள்வது என்று சிந்திக்கிற தோழர்கள், இந்த கட்சியை வலுப்படுத்துவதற்கு நம்மாலான பங்களிப்பு என்ன என்பதையும் சிந்திக்க வேண்டும். அருமை தோழர்களே, இந்த மாநாட்டுக்கு பெரும் பொருட்செலவு இருக்கிறது. அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்று தெரியவில்லை. தள்ளி போனது ஒரு வகையிலே மகிழ்ச்சி. ஏன்னா நிதியை திரட்டுறதுக்கான சூழலில் ஒவ்வொரு நாளும் நான் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி ஓடிக்கிட்டே இருக்கிறேன். இதை உட்கார்ந்து திட்டமிட்டு பொருளாதாரத்தை திரட்டுவதற்கு ஒரு கால அவகாசமே கிடையாது. காலையில் ஆரம்பித்தா நள்ளிரவு 2 மணி வரையிலும் கும்பல்லே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நிகழ்ச்சி. நாளைக்கு சென்னையில் 6-7 நிகழ்ச்சி. 7ஆம் தேதி ஒரே நேரத்தில் 3-4 இடத்துல கொடுத்துருக்காங்க. சென்னையிலையும் நிகழ்ச்சி, வாணியம்பாடியிலும் நிகழ்ச்சி, திருச்சியிலையும் நிகழ்ச்சி. எப்படி போக போகிறேன்னு தெரியல. 8ஆம் தேதி வேலூரில் நிகழ்ச்சி, 9ஆம் தேதி எண்ணூரில் ஆர்ப்பாட்டம், 10ஆம் தேதி சென்னையில் நிகழ்ச்சி, 11ஆம் தேதி அரியலூரில் நிகழ்ச்சி. தொடர்ச்சியாக இப்படியே நிகழ்ச்சிகள் இருக்கிறது. ஒரு வேலையை செய்யறதுக்கு தனிமை என்பது தேவை, திட்டமிடுவதற்கு தனிமை என்பது தேவை. தனிமை என்பதே இல்லை, நோ பிரைவேசி. எந்த நேரமும் ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. இப்படி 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 திரும்பினாக்க காலை மிதிக்கிறதும் கையை மிதிக்கிறதும் தோலை மிதிக்கிறதும். 10 பேர் நின்னாலும் காலை மிதிச்சுக்கிட்டு தான் நிற்கிறான் தம்பிகள். ஒரு அரை அடி கூட தள்ளி நிற்கிறது இல்லை.
அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கிற போது நான் எப்படி இந்த அமைப்பின் வளர்ச்சிக்கு பொருளாதாரத்தை திட்டமிடுவது, பொருளாதாரத்தை திரட்டுவதற்கு திட்டமிடுவது. அதான் அவருக்கு பாலசிங்கம் சொன்னார், அண்ணன் பிரபாகரன் சொன்னதை நான் அவரை 2002 சந்தித்த போது அவர் சொன்னார். ரொம்ப அது பல மேடையில் நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் போனது ஒரு 100 பேரை தேர்வு பண்ணுங்க, இந்த 100 பேர் கையில் ஆளுக்கு 5000 கொடுத்து பெட்டி கடை தொடங்க சொல்லுங்கள். 100 பேரில் உங்களுக்கு 2 பேர் மட்டும்தான் விசுவாசமாக இருப்பான், 98 பேர் உங்களுக்கு எதிராக போயிடுவான். அவன் ஒழுங்காக வியாபாரமும் செய்ய மாட்டான், செஞ்சாலும் உங்களுக்கு லாயலாக இருக்க மாட்டான். ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் உங்களுக்கு கிடைப்பான். அந்த 2 பேரை வச்சு இன்னும் மேலும் அவனுக்கு ஊக்கம் கொடுத்து அவன் மூலமாக பொருளாதாரத்தை திரட்டுறதுக்கு பாருங்க. அடுத்து ஒரு ஆண்டில் திரும்ப 100 பேரை தேர்வு பண்ணுங்க, அதில் உங்களுக்கு 3 பேரை 4 பேரை கிடைப்பான். இப்படி தான் நான் இன்றைக்கி உலகம் முழுக்க ஆக்டோபஸ் மாதிரி எங்கள் இயக்கத்திற்கான பொருளாதாரத்தை வலுப்படுத்தி இருக்கிறோம். அவர் சொன்னது. அப்படி ஆயுதம் தாங்கிய இயக்கத்திலே கூட சில பேர் விசுவாசம் இல்லாமல் இருந்திருக்கிறார்கள் என்கிற அனுபவம் அவருக்கு இருந்திருக்கிறது. அவங்களே பணம் கொடுத்து ஒரு வியாபாரத்தை தொடங்குன்னா அதை ஏமாத்திட்டு போகிறாங்க. எத்தனை பேர் இருக்கிறான். ஃபெயிலியர் ஆகிறது ஒரு பக்கம், சக்ஸஸ் ஆனால் கூட ஏமாத்துகிறவன் இன்னொரு பக்கம். ஆனாலும் கூட இன்னும் நாம் அந்த முயற்சியை மேற்கொள்ளவில்லை. அதிலிருந்து நம்மால் ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுகிற சூழலை உருவாக்கவில்லை என்பது வலியாகத்தான் இருக்கிறது. வணிகரணியில் உள்ள தோழர்கள் இப்போ முன்னுக்கு வந்திருக்க ஒரு 15 பேர், இந்த 15 பேர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஏதோ ஒரு வேலையை செய்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அதனால தான் அவங்க மனமும் வந்து சரி நான் கொடுக்குறேன் 10,000, நான் 5,000 கொடுக்குறேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர்களுக்கு ஒரு துணிச்சல் வந்திருக்கிறது. அதுவும் ஒரு துணிச்சல் தான். கையை விட்டு 10 ரூபா கொடுக்கறது இருக்குது பாருங்க, இந்த கொடை அளித்தல் அப்படின்னு ஒரு பண்பு இருக்குது பாருங்க. அந்த பண்பு என்பது கூட துணிச்சலில் இருந்து வருவது தான். வணிகர் அணியில் இன்றைக்கி ஒரு 15 பேர் அப்படி முன் வந்திருக்கிறாங்க. ரூபகாந்தா வந்து முதல்ல ஒரு 10,000 கொடுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்து இப்போ 10,000 தர்றது பல பேர் இருக்காங்க. இந்த எண்ணிக்கையை நீங்கள் பெருக்க வேண்டும். நீங்கள் சூஸ் பண்ணணும், ஆளை தேர்வு பண்ணணும். தொடர்ந்து கட்சி வளர்ச்சிக்கு லெவி செலுத்தக்கூடிய ஒரு 100 பேரையாவது வணிகரணியை நீங்கள் வணிகரணியிலிருந்து ஆட்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அண்மையிலே முகநூலில் சொன்னேன், ஒரு நாள் வணிகரணி, ஒரு நாள் இளைஞரணி, ஒரு நாள் தொழிலாளர் அணி, ஒரு நாள் மகளிர் அணி, ஒரு நாள் தொண்டரணி, ஒரு நாள் மாணவர் அணி என்று ஒரு நாளை தேர்வு செய்து இந்த மாநாட்டுக்கென்று உங்களால் 100 ரூபாயோ 200 ரூபாயோ 500 ரூபாயோ QR கோடு மூலமாக நிதியை செலுத்துங்கள். அந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் இன்றைக்கெல்லாம் இளைஞருத்திகள் போட போகிறோம் தமிழ்நாடு முழுக்க.
ஒரு 1000 பேர், 2000 பேர் இன்றைக்கெல்லாம் வணிகரணி போட போகிறோம். இப்போ இந்த 5ஆம் தேதி ஒரு முன்னோட்டம் தான். இதுக்கு பிறகு இன்றைக்கி ஒரு நாள் குறித்து QR கோடில் போட சொல்லணும். தலா 500 ரூபா போடுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சம்பாதிக்கிறவங்க போடட்டும், 5000, 10,000, 1 லட்சம் கூட போடட்டும். சாதாரணமான தோழர்கள், கட்சி விசுவாசத்தோடு இருக்கிற தோழர்கள் குறைந்தது 500 ரூபாய் பேங்க்கில் 500 ரூபாய் கூகுள் பேல போடுறது. அப்படி இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு உங்களால் ஆன பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஏற்பாட்டை செய்த செல்வராசு உள்ளிட்ட முன்னணி தோழர்கள் அனைவரையும் பாராட்டி நிதி வழங்குகிற தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.